வணக்கம், நான் பாண்டியன், நாம் தமிழர் கட்சி ஊழல் ஒழிப்பு பாசறையின் மாநில துணைத் தலைவர். இதற்கு முந்தைய காணொலியில கர்நாடகா கேரளா அரசுகளுடைய முதலமைச்சர்கள் டெல்லி ஜந்தர் மந்தர்ல இந்திய அரசு கர்நாடகா கேரளா அரசுகளை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லி போராட்டம் செய்ததை பத்தி பார்த்திருந்தோம். இன்னைக்கு அதோட நெருங்கிய தொடர்புள்ள ஒரு விஷயம் வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இப்பதான் நமக்கு வெளியே தெரிய வந்திருக்கு. அது என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையுடைய வீரியம் என்ன, சாமானிய பொதுமக்களை அது எந்த அளவுக்கு நேரடியாக பாதிக்குது அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்தியாவினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கார். அந்த கடிதத்துல என்ன எழுதியிருக்காருன்னு சொல்லி அதை அவர் அறிக்கையாவும் பொதுவெளியில வெளியிட்டிருக்கார். சுருக்கமா சொல்ல போனா, சென்னையில ஏற்கனவே இரண்டு வழித்தடங்கள்ல மெட்ரோ ரயில்கள் ஓடிக்கொண்டிருக்கு. இப்ப புதிதாக மூன்று வழித்தடங்கள்ல மெட்ரோ ரயிலை ஓட விடுவதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த பணிகளுக்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒப்புதல் கொடுக்கணும். அதாவது அவர் தலைமையிலான Cabinet Committee for Economic Affairs அது இந்த மெட்ரோ பணிகளுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்றது தான் அதனுடைய அடிப்படை சாராம்சம். மேலோட்டமா பார்த்தா இது சாதாரணமா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஏற்படுற ஒரு தேர்தல் கால பிரச்சனை போல நமக்கு தோன்றலாம். ஆனா இந்த பிரச்சனையினுடைய ஆழத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு சராசரி சாமானிய மனிதனையும் நேரடியாக பாதிக்குது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். முதல் கட்டமா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்க அந்த அறிக்கையில் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் அப்பொழுது ஆட்சியில் இருந்த அதிமுக அரசு நம்ம ஏற்கனவே வந்து சென்னையில மெட்ரோ ரயில் திட்ட பணிகளை செயல்படுத்தி வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம். அதுல ஐம்பது சதவீதம் இந்திய அரசும் ஐம்பது சதவீதம் தமிழ்நாடு அரசும் பங்கு போட்டுட்டு தான் அந்த திட்ட பணிகளை நம்ம செஞ்சோம். அது வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. அதே போல இன்னும் சென்னையில மூன்று வழித்தடங்கள் புதிதாக நம்ம திறக்கலாம். அதற்கு ஏற்கனவே வந்து மெட்ரோ ரயில் வேலை செஞ்ச மாதிரி ஐம்பது வீதம் வந்து இந்திய அரசும் ஐம்பது வீதம் தமிழ்நாடு அரசும் போட்டு செய்யலாம்னு முடிவெடுத்து அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல ஒரு எஸ்டிமேட் தயார் செஞ்சு அந்த வரைவை வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது ஒன்றிய அரசினுடைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சகத்துக்கு அந்த திட்டத்தை அனுப்பி வைக்கிறாங்க. அதற்கு ஒப்புதல் கிடைச்சிருது. பிறகு ஒன்றிய அரசு மற்றும் நிதி ஆயோக்கினுடைய பரிந்துரையின் பேர்ல ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க், ஜைகா என்று சொல்லப்படக்கூடிய ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை மற்றும் இன்ன பிற மொத்தம் நாலு வங்கிகள்கிட்ட இருந்து பினான்சியல் அசிஸ்டன்ஸ், அதாவது கடன் தான், அது பெறுவதற்கான வேலைகளும் நடந்து முடிஞ்சிருச்சு. இதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் மாதம், அதாவது அடுத்த ஐந்து மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது அப்படின்ற சூழ்நிலையில ஒன்றிய அரசினுடைய அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு நேரடியா வந்து இந்த திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிட்டு போனார். அதற்கு பிறகு ஒன்றிய அரசினுடைய பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு இந்த திட்டத்தை ஒரு சென்ட்ரல் செக்டார் ப்ராஜெக்டா அறிவிச்சு ஈக்விட்டி ஷேர் முறையில, அதாவது ஐம்பது வீதம் தமிழ்நாடு அரசும் ஐம்பது வீதம் இந்திய ஒன்றிய அரசும் சேர்ந்து இந்த திட்டத்தை நம்ம நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு பரிந்துரைத்ததனுடைய பேர்ல
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம்
அந்த ஆண்டிற்கான பட்ஜெட்லயே இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கான நிதி ஒதுக்கீடு செஞ்சு முடிச்சுட்டாங்க. ஆக எல்லா வேலையும் முடிஞ்சு பட்ஜெட்லயும் அதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு முடிச்சுட்டாங்க. இது வரைக்கும் சிக்கல் கிடையாது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சுக்கான பட்ஜெட்டுமே தாக்கல் பண்ணி முடிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட நாலு வருடமாக இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டிய சிசிஇஏ என்று சொல்லப்படக்கூடிய Cabinet Committee for Economic Affairs, அதாவது திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய அமைச்சரவை கமிட்டி, அது இன்னும் ஒப்புதல் கொடுக்காம இருக்கு. அது ஒப்புதல் கொடுத்தாதான் ஏற்கனவே அலோகேட் பண்ண அந்த ஃபண்டை வந்துட்டு இந்த திட்டத்துக்காக பயன்படுத்த முடியும். அப்ப இதைத்தான் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள் இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், இந்த திட்டத்தினுடைய மதிப்பு அப்பொழுதே வந்து அறுபத்தி மூணாயிரத்தி சில்லற கோடி ரூபாய். அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய்ன்றது சாதாரண பணம் கிடையாது. தமிழ்நாடு அரசினுடைய ஒரு வருட பட்ஜெட்ல கிட்டத்தட்ட பாதி அளவு அது. இப்ப ஐம்பது வீதம் வந்து இந்திய அரசு அதை பொறுப்பெடுத்துக்கிறதா சொன்னதுனாலதான் இந்த திட்டத்தினுடைய பணிகளே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இப்ப நாலு வருடமாக பணிகள் பாட்டு நடந்துட்டே இருக்கு. ஆனா ஒன்றிய அரசிட்டிருந்து எந்த நிதியுமே வரல. இது நேரடியாக தமிழ்நாடு அரசினுடைய தலையில் ஏற்றப்பட்ட மிகப்பெரிய நிதி சுமை, திட்டமிட்டு ஏற்றப்பட்டிருக்கு. அதாவது இந்திய அரசிட்ட பணம் இல்லாம இல்ல, இந்திய அரசு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து வசூல் செய்த வரி பணங்கள் லட்சக்கணக்கான கோடிகள் அது கையில இருக்கு. இருந்துமே அந்த பணத்தை தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டங்கள் வாயிலாக கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு என்ன தயக்கம்? இதை தான் நம்ம இதில் கவனிக்க வேண்டியது இருக்கு. இப்போ ஒட்டுமொத்த திட்டத்தினுடைய அந்த தொகையும் வந்து இந்த காலகட்டத்துக்கு இன்னும் கூடுதலாகவே வந்து அதிகமாக இருக்கும். அப்ப இந்த ஒட்டுமொத்த நிதி சுமையுமே சமாளிக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சாகணும்? வேற வழியே கிடையாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய திட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதிகளையும், அது மட்டும் இல்லாம வேற நலத்திட்டங்கள், வேற விஷயங்கள் வந்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்திட்டு இருக்கும், அதுல இருக்கக்கூடிய நிதிகளையும் எடுத்து தான் இதை சமப்படுத்தி ஆகணும். அப்ப இயல்பாகவே என்ன நடக்கும், நம்மளுடைய ஊர்ல, நம்மளுடைய ஊராட்சிகள்ல சாலை பணிகளோ, சாக்கடை பணிகளோ, தெருவிளக்கு மாதிரியான பணிகளோ, அல்லது ஏரிய தூர்வார மாதிரியான பணிகளோ, இந்த மாதிரி அடிப்படை பணிகளுக்கு போக வேண்டிய நிதி வலுக்கட்டாயமாக இந்த பக்கம் திருப்பி விடப்படும். இப்ப சமீபத்தில் கூட ஒன்று நடந்தது. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஊராட்சிகள்லையுமே இந்த வீட்டு வரி, குடிநீர் வரி, இந்த மாதிரி சின்ன சின்ன வரிகளை ஊராட்சிகள், பஞ்சாயத்துகள் வசூல் செஞ்சு அந்த ஊராட்சிக்கு தேவையான சின்ன சின்ன பைப் உடைஞ்சு போனா சரி பண்றது, லைட் போனா லைட் வாங்கி மாட்டுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அந்த வரிகளை வாங்கி செயல்படுத்திட்டு இருந்தாங்க. அது அந்த ஊராட்சிகள் சுதந்திரமா வந்து வரி வசூல் செஞ்சு அந்த பணத்தை செலவு செய்யலாம். இப்ப தமிழ்நாடு அரசு அதுல மூக்க நுழைச்சி வரி வசூல் செய்யற எல்லா பணத்தையும் ஒட்டுமொத்தமா தன்னுடைய கையில் எடுத்துக்கிட்டு தான் விருப்பப்படுறப்ப அந்த பஞ்சாயத்துகளுக்கு பிரிச்சு கொடுக்குற மாதிரி முறையை மாத்திட்டாங்க. இது ஏன் நடந்திருக்கு? இந்த பக்கம் நிதி பற்றாக்குறை ஏற்படுது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்காக நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க. அந்த தொழிலுக்கு போக போக மொத்தமா வந்து ஒரு நூறு ரூபாய் தேவைப்படும் வச்சுக்கோங்க. அந்த நூறு ரூபாயில ஐம்பது ரூபாய் கொடுக்கறதா உங்களுடைய நண்பர் ஒத்துக்கிறாரு. நீங்க அவரை நம்பி வேலையை ஆரம்பிச்சிடுறீங்க. வேலை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல உங்க நண்பர் அந்த ஐம்பது ரூபாயை கொடுக்காம இழுக்கடிச்சா உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? கிட்டத்தட்ட அதே நிலைமையில தான் தமிழ்நாடு அரசு இப்ப இருக்கு. இப்ப திமுக பாஜகவும் அடிச்சுக்கிற சண்டையில நடுவில் மாட்டிட்டு தவிக்கிறது என்னமோ மக்கள் நம்ம தான். உடனே பாஜக சேர்ந்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க பணத்தெல்லாம் கொடுத்துட்டா மட்டும் இங்க மட்டும் ஒழுங்கா நீங்க பண்ணிடுவீங்களா, எல்லாமே ஊழலுக்காக தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொக்கத்தனமான ஒரு வாதத்தை முன் வைப்பாங்க. ஒரு அரசு தன்னுடைய நிதி பயன்படுத்துறதுல ஊழல் நடக்குதுன்னா அதை தடுக்கிறதுக்கு கடுமையான சட்டங்களை ஏற்ற அதிகாரம் இந்திய அரசுக்கு இருக்கு, இந்திய நாடாளுமன்றத்துக்கு இருக்கு. அந்த மாதிரியான கடுமையான சட்டங்களை ஏற்றி வாழ்நாள் முழுக்க சிறையிலிருந்து வெளியே வராத அளவுக்கு அவங்கள உள்ள தள்ள முடியும். அதெல்லாம் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற சட்டங்கள் எப்ப வந்து இந்த திமுக காரங்க மேல பாயுது, தேர்தல் வரும்போது பாயுது. இங்க பாஜகவை வளர வைக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக அந்த சட்டங்கள் பயன்படுத்தப்படுது. அப்ப உண்மையாவே உங்களுடைய நோக்கம் ஊழல் ஒழிக்கிறதுனா ஏற்கனவே இருக்க சட்டங்களை கடுமையா நடைமுறைப்படுத்தணும், புதிதாக சட்டங்களை உருவாக்கணும். அதை நீங்க செய்யறது இல்ல. தமிழ்நாடு அரசு ஒன்றும் திமுகவுடைய பரம்பரை சொத்து கிடையாது. தமிழ்நாடு அரசு ஒன்றும் அதிமுகவுடைய பரம்பரை சொத்து கிடையாது. தமிழ்நாடு அரசுன்றது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எட்டு கோடி தமிழர்களுக்கான ஒரு பாதுகாப்பு அரண். இந்த தமிழ்நாடு அரசு தான் இங்க இருக்கிற தமிழர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரே கருவி. இந்த தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா ஒட்டுமொத்த தமிழர்களும் நாம எதிர்த்து நின்று கேள்வி கேட்கணும். அந்த உரிமைகளை நம்ம மீட்டெடுக்கணும். தமிழ்நாடு அரசினுடைய உரிமைகள் நம்மளுடைய உரிமைகள், இதை நம்ம மறந்துடக்கூடாது. இதை நம்ம எடுத்து சொன்னா நம்மளை பிரிவினைவாதிகள்னு சொல்றாங்க. தமிழ்நாடு அரசு நம்மளுடைய அரசை வந்து சுதந்திரமா செயல்பட விடாம இதற்கான உரிமைகளை பறிச்சு ஒட்டுமொத்தமா நீங்க வந்து டெல்லி காலத்தை எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசை வந்து கலைக்கிறது தானே உங்களுடைய அரை மறைமுக நோக்கமா இருக்கு. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாடு அரசை நீங்க பலவீனப்படுத்திட்டு இருக்கீங்க. இப்படிதான் இந்த விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். இது போல நம்மளுடைய அடிப்படை உரிமைகளை நம்ம தட்டி கேட்கும் பொழுது நம்மளை பிரிவினைவாதிகள் முத்திரை குத்துறது தான் எங்களுடைய தொடர்ச்சியான வேலை திட்டம். நம்மளுக்கு அதை பிரிவினைவாதின்னு சொல்லி அவங்க முத்திரை குத்தினாலுமே அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க கூடாது. நம்மளுடைய உரிமையை பாதுகாத்து வச்சுக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய பாதுகாப்பு. தொடர்ச்சியாக வேறொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.